பவானி உறவுகளுக்கெல்லாம் ஒரு அழகான காலை வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் சுகமா இருக்கணும். நேத்து புரட்டாசி அமாவாசை நல்லா கொண்டாடினீங்களா? ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நீங்க எல்லாருமே அம்மாவை நேசிக்கிற விதமும் அம்மாவை நீங்க கும்பிடுற தன்மையும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. ஆனா வந்து பாத்தீங்கன்னா ஒரு விஷயங்கள் வந்துட்டு உங்க மேல எனக்கு ரொம்ப வருத்தமும் பரிதாபமும் இருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம வந்துட்டு ஒருத்தங்க மேல காட்டுற அன்பு இருக்கு இல்லையா, நம்ம ஒருத்தங்க மேல வச்சிருக்கிற ஒரு அன்பு இல்லைன்னா இன்னொருத்தங்க நம்ம மேல ஒரு அன்பு காட்டுறாங்க அப்படின்னா நீங்க வந்து முதல்ல யோசிக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா, இவங்களா இவங்க இல்லாம என்னால முதல்ல வாழ முடியாது அப்படிங்கிற மாதிரி நீங்க நினைக்கிறீங்க பாத்தீங்களா? அந்த தன்மையை நீங்க மறந்துட்டு யாரு இருந்தாலும் இல்லாட்டாலும் நான் வாழுவேன் அப்படிங்கிற ஒரு எண்ணங்களோட நீங்க யாரையும் நீங்க நேசிங்க. ஏன்னா இங்க உங்களை நேசிக்க வரவங்க அத்தனை பேருமே உங்களோட அழகையும் உங்களோட நம்பிக்கையையும் தான் அவங்க சம்பாதிக்கிறாங்க. ஆனா ஒரு கட்டத்துல நீங்க அவங்க மேல முழுமையாக நீங்க நம்பிக்கை வைக்கும் பொழுதும் உங்களை அவங்க முழுமையாக அனுபவிச்சது அனுபவிச்சதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உங்களை விட்டுட்டு அவங்க போறதுக்கு தயாரா இருக்காங்க. அப்போ இது வந்துட்டு காதல் அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு அழுதுட்டு இருக்கீங்க. காதல், அவன் என்னைய காதல் பண்ணா, இல்ல அவ என்னைய காதல் பண்ணா, இன்னைக்கு என்னைய வந்துட்டு விட்டுட்டு ஈஸியா போயிட்டாங்க, என்னால இருக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப புலம்புறீங்க. ஒரு விஷயத்த நீங்க முதல்ல நினைச்சு பாருங்க. யாரோட வாழ்க்கையிலையும் ஒருத்தங்களை வந்து நீங்க மறுபடி மறுபடி நீங்க வந்துட்டு உங்க அன்பை நீங்க போய் சொல்லி சொல்லி நான் உன் மேல அன்பா இருக்கேன், உன் மேல பாசமா இருக்கேன், என்னைய புரிஞ்சுக்கோ அப்படின்னு நீங்க சொல்லி ஒருத்தங்களை கண்டிப்பாக என்ன செய்ய முடியாது, அவங்கள வந்து உங்க பக்கம் கொண்டு வர முடியாது. அன்புங்கிறது வந்துட்டு அழகுனால வரக்கூடிய தன்மையே அது கிடையவே கிடையாது. அன்புங்கிறது, அந்த காதல்ங்கிறது அழகுனால வரக்கூடிய தன்மையே கிடையாது. அதுக்கு வந்துட்டு ஒரு அழகான நம்பிக்கை வேணும், அழகான அவங்க மேல ஒரு அழகான பிரியம் வேணும். பிரியம் இருந்தால்தான் ஒருத்தங்களை கடைசி வரைக்கும் அந்த காதல் அப்படிங்கிறது கொண்டுட்டு போகும். ஆனா இங்க நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா சில இடங்கள்ல காதல் அவங்களோட சௌரியத்துக்காக தான் இங்க காதல் பண்றாங்க. அவங்க சௌரியம் தீர்ந்ததுக்கு அப்புறம் இன்னொரு இடத்துல பெட்டரா மாறிடுறாங்க. அப்படி மாறக்கூடிய ஒரு விஷயம் வந்து அது காதல் கிடையாது. அதுக்காக நீங்க கண்ணீர் வடிக்கணும் அப்படிங்கிற அவசியமும் இல்லை. அதுக்காக நீங்க கண்ணீர் வடிக்க தேவையில்லை. ஏன்னா ஒருத்தங்களை கடைசி வரைக்கும் கொண்டுட்டு போறது என்னதுன்னா பணம், புகழ், அழகு, பதவி அது கிடையாது. அவங்க மேல இருக்கக்கூடிய ஒரு அழகான அன்பு இருந்தால் கண்டிப்பா அது லாஸ்ட் கடைசி வரைக்கும் அவங்க நல்லபடியா பயணிப்பாங்க. அப்படி இல்லாத பட்சத்துல என்ன செய்வாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களை பயன்படுத்துவாங்களே தவிர உங்களை காயப்படுத்தக்கூடிய அளவுக்கு ஒரு நேரம் உங்க மனசு காயப்படும். அப்படித்தான் இப்ப நீங்க பட்டுட்டு இருக்கீங்க. அதனால இதெல்லாம் தூர விடுங்க. ஏன்னா இன்னைக்கு உங்களை வேண்டான்னு சொல்லிட்டு இன்னொருத்தவங்க பெற்றுன்னு போறவங்க அவங்களுக்கு அது புதிதா இருக்கலாம். ஆனா நீங்க நல்லவங்க, நீங்க ரொம்ப நல்லவங்க. நீங்க யாரையும் நீங்க விட்டுட்டு போகல, நீங்க யாரையும் வேண்டான்னு சொல்லல, உங்களைத்தான் அவங்க வேண்டான்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. அப்போ உங்களை வேணும்னு சொல்லி உங்ககிட்ட அழகான அன்பு செலுத்தக்கூடிய உறவுகள் உங்க மேல காதலோட அழகான உங்க மேல ஒரு அபிப்பிராயத்தோட உங்களுக்காக வருவாங்க. அப்போ அதுக்காக உங்க மனதை திறந்து வச்சிருங்க. இது தப்பு இல்லையா அப்படி நீங்க கேட்கலாம். ஒருத்தங்களை நாங்க காதலிச்சிருக்கிறேன், அவங்களோட சந்தோஷமா இருந்திருக்கிறேன், அவுட்டிங் போயிருக்கேன், என்னென்னமோ பண்ணியிருக்கேன். ஆனா இப்போ அவங்க என்னை விட்டுட்டு போனதுனால நான் இன்னொருத்தவங்க கிட்ட வந்துட்டு அன்பு செலுத்துறது தப்பு இல்லையான்னு கேட்கலாம். அன்புங்கிறதும் காதலுங்கிறதும் ஒரு தேடுதல். அது ஒரு தேடுதல். தேடிட்டே இருங்க, கிடைக்கும் வரைக்கும், கிடைக்கும் வரைக்கும் தேடுங்க. கிடைக்கல, ஒண்ணு ஒரு இடத்துல போனேன், அதை நீ புரிஞ்சுக்கிடல, அது என்ன சரியில்லைங்கிறதுக்காண்டி அங்கேயே நீங்க நிறுத்திடாதீங்க, மறுபடியும் தேடிக்கிட்டே இருங்க. இந்த காதல் அன்பு இதுக்கும் தெய்வத்துக்கும் சம்பந்தம் உண்டு. நம்ம ஒரு தெய்வத்தை அப்படியே நேசிச்சுட்டே போயிட்டு இருக்கோம், தெய்வத்தை கும்பிட்டுட்டே இருக்கோம். ஆனா பாருங்க, நமக்கு தெய்வம் ஒரு ஒரு தெய்வமா போயிட்டே தான் இருக்கும். ஆனா எங்க வந்து ஒரு தெய்வம் நமக்கு ரொம்ப பிடிக்குதோ அந்த தெய்வத்துக்கிட்ட முழு முழு சரணாகதி நம்ம அடைஞ்சு அந்த தெய்வம் நம்மளை ஆட்கொண்டு நம்ம அந்த தெய்வத்தை சரணாகதி அடைச்சிட்டா அங்கேயே நின்றுடுவோம். புரியுதா? அதே மாதிரிதான் ஒரு அன்பு காதலும் தேடுதல். நீங்க போயிட்டே இருங்க. உங்களை எப்ப அவங்க புரிஞ்சுக்கிட்டு உங்ககிட்ட அன்பு செலுத்துறதுக்காக வாராங்களோ, அதுக்கப்புறம் அவங்க உங்களுக்கு ஏமாத்துறாங்களோ அங்கேயே நின்றுடாதீங்க, மறுபடியும் நீங்க தேடிட்டே இருங்க. கண்டிப்பாக உங்களோட உண்மையான நீங்க எப்படி நினைக்கிறீங்களோ, நேசிக்க நினைக்கிறீங்களோ, அடுத்தவங்க உங்களை நேசிக்க நினைக்கிறீங்களோ, அதே மாதிரி ஒரு அன்பு உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்குது. தேடுவதுதான் வாழ்க்கை. இந்த வாழ்க்கையை தேடிட்டே இருங்க, தவறே கிடையாது. ஒருத்தங்கள் உங்களை ஏமாத்தி அவங்க சந்தோஷமா இருக்கும் பொழுது நீங்க அவங்களை ஏமாத்தல, உங்களை தேடி இன்னொரு அன்பு வரும் பொழுது தயவு செய்து ஏத்துக்கோங்க. ஆனா அதுவும் சரியில்லைன்னா கடந்து செல்லுங்க, மறுபடியும் தேடுங்க. இதுதான் உங்க அம்மாவோட அட்வைஸ். அதுக்காண்டி நீங்க அங்கேயும் நின்னுடுங்க அப்படின்னு நான் சொல்லவே மாட்டேன். தேடிட்டே இருங்க. கண்டிப்பா உங்களோட தேடுதல் ஒரு நாள் நிறைவேறும். உங்களுக்கான நபர், உங்களுக்கான அன்பான உறவு உங்களுக்காக எங்கேயோ காத்திருக்கு. அதை தேட வேண்டிய கடமை நம்ம கையில தான் இருக்கு. அதுக்காக கண்ணீரை சிந்தி கவலைப்பட்டு நீங்களே உங்களை வருத்திக்கிட்டு அப்படி இருக்கவே வேண்டாம். அழகா இருங்க, சந்தோஷமா இருங்க, மகிழ்ச்சியா இருங்க. இதை ஏன் இப்படி சொல்றேன்னா, நிறைய என்னோட ஆலயங்களுக்கு, நம்ம ஆலயங்களுக்கு, நம்ம அம்மாவை பாக்குறதுக்கு உறவுகள் வாரீங்க. வர்றதுல உங்களுக்கு மன வேதனையான விஷயங்கள் நான் பாக்குறது மன வேதனையான விஷயங்கள் என்னன்னா மனப்பரிமாற்றம். மனம் மனசை அவங்க கிட்ட கொடுத்துட்டு அந்த மனசை அவங்க காயப்படுத்தி அவங்க இன்னொருத்தங்க கிட்ட பேசும் பொழுது, உங்களை மறக்கும் பொழுது நீங்க வடிக்கிற கண்ணீர், இது ஆண் பெண் கல்யாணம் முடிஞ்சவங்க முடியாதவங்க அத்தனை பேருக்குமே சொல்றேன், அது உங்க மனசுக்குள்ள அவ்வளவு வேதனைகளாக இருக்குது. அந்த வேதனைகளை நீங்க தாங்குறீங்க, அவங்களுக்காக அழுகுறீங்க. நான் ஒண்ணு சொல்றேன், நீங்கள் யாரையும் உதாசனப்படுத்தி போகாதீங்க. ஒருத்தவங்க உங்க மேல நம்பிக்கை வச்சிருக்காங்க, அன்பு வச்சிருக்காங்க, நீங்க தான் உலகம் இருக்காங்கன்னா அவங்களை நீங்க விட்டுட்டு போகாதீங்க. ஆனா உங்களை விட்டுட்டு போகணும்னு முடிவு எடுத்துட்டாங்கன்னா என் உறவுகளை, அவங்கள அதுக்கப்புறம் நீங்க நினைக்கவே நினைக்காதீங்க. வரட்டும், பேசட்டும், என்னன்னாலும் பண்ணட்டும். ஆனா உங்களை தொடுறதுக்கோ, உங்களோட மனசுல அவங்க இடம் பிடிக்கிறதுக்கோ, உங்களோட அன்பை மறுபடியும் அவங்க ஏத்து, அதுக்கு மட்டும் நீங்க தயவு செய்து ஒத்துக்கிடாதீங்க. உங்களுக்கான நேரம், உங்களுக்கான வாழ்க்கை, உங்களுக்கான சூழ்நிலை உங்களோட அம்மா கண்டிப்பா அமைச்சு தருவாங்க. புரிஞ்சிருச்சா? இனிமேல் இந்த கண்ணீர்ல இருந்து வெளியில வாங்க. விட்டுட்டு போறவங்க போட்டுங்க, போகட்டும், அவங்க நமக்கு வேண்டாம். நல்லவங்க யாரோ அவங்க நம்ம கூட இருப்பாங்க, கெட்டவங்க யாரோ அவங்க நம்ம கூட இருக்க மாட்டாங்க. அது நம்மளோட அம்மாவோட அருள். அதனால நீங்க அதை நினைக்க கூடாது, அதுக்காக நீங்க அழுகக்கூடாது. நீங்க சந்தோஷமா இருக்கணும். உங்களுக்கு வர வேண்டிய வாழ்க்கை.